ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஹத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீன ராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர் வக்ர நிவர்த்தி. சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன், விரையாதிபதி. உங்களை செலவு வைக்கிறவங்க இவர் தான், உங்களை உயர்வான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரவரும் இவர் தான். என்ன மாதிரி செலவு? ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு வாகனம் வாங்கியிருப்பீங்க, ஒரு நல்ல திருமணம் ஆயிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. எப்படி? நீங்கள் உழைச்சதுனால. உழைத்தால் வெற்றி. இந்த தாரக மந்திரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கும்பராசி என்பவர்களுக்கு பிறந்ததுலேருந்தே தெரியும். இந்த ராஜராஜ சோழன் சதய நட்சத்திரம். ஆக உங்களுக்கு இயற்கையிலேயே வந்து ஒரு ராஜ வம்சத்துக்குண்டான ஒரு ஆளுமை உங்களுக்கு இருக்கும். இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் ஜென்ம ராசியில் வக்ரகதியில இருந்தது, பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. திரும்பின்னு இருந்தார், ஜென்மராசியில் உட்காந்துட்டு திரும்பின்னு இருந்தார். அதனால் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கல. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, மனதாரோக்கியம் பரவாயில்லை, ஏதோ ஒன்று ஒரு உருட்டி புரட்டி உத்தியோகத்திலே தொழில் வியாபாரத்தில் அப்படியே சிறப்பான ஒரு சூழ்நிலையை நீங்களே பயணம் பண்ணி போயிட்டீங்க. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள், எல்லாத்துலேயுமே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதத்தை செஞ்சிச்சு. ஆனாலும் அதில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிது. கடைசியில் கடுமையாக பாடுபட்டீங்க, வெற்றி கிடைச்சிது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, பரவாயில்லை. ஏன்னா கொஞ்ச நாள் நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் தான் அங்கே இருக்கார். அப்புறம் திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் மீனத்துக்கு போயிடுறார். ஸோ இரண்டாம் இடத்து வேலைகளை ஆரம்பிச்சிடுவார். பட் இந்த இடத்துல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ஜென்மராசிங்கும்போது கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார் மூளையில். உத்தியோகத்தில் எப்படியுமே நீங்கள் சிறப்பாக தான் பணிபுரிவீர்கள். அதனால் ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் பரவாயில்லை. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் இந்த நேரத்தில் குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா போகிற போக்கில் தட்டி விட்டு போயிடுவார், போகிற போக்கில் அப்படி கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ இதெல்லாம் அவைல் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எப்போ கிடைக்கும்? நம்ம உழைச்சா வருமானம் வந்தால் தானே இதெல்லாம் நம்ம ஸ்கெட்ச் போட முடியும். இப்போ ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டு ஒரு அறுபதாயிரம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வாங் அப்போ தான் வாகனம் வாங்கலாமாங்கிற ஒரு எண்ணம் வரும். சரி, இஎம்ஐயில் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு கிடைக்கும். உத்தியோகமே இல்லாதவனுக்கு. அதனால தான் உழைச்சா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வருமானம் கண்டிப்பாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ. படிக்கிற குழந்தைகளுக்கு இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஒரு தெளிவான ஒரு பாதைக்கு வரும் வருவாங்க. நல்லா படிக்கணுங்கிற ஒரு பவர் அவங்களுக்கு வரும். உத்தியோகம் உத்தியோகம் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். கடுமையாக உழைப்பீங்க. அந்த ஏன்னா கும்பராசி அன்பர்கள் சனீஸ்வர பகவானின் செல்ல பிள்ளைகள் அற்புதமாக. ஏன்னா அந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் ஆட்சி மூலத்திரிகோணம். ஸோ நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஏற்றம்தான், எழுதி வைத்து கொள்ளுங்கள். அதுமாதிரி என்ன வியாபாரம் பண்ணுறவங்க எதை பற்றியும் கவலைப்படும், சூப்பராக போகும்.
தொழில் வியாபாரம் ஸ்ரத்தையாக இருப்பீங்க. அந்த ஸ்ரத்தையே உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வரும். ஆனால் அனுபவஸ்தல கேட்டு ஆரம்பிங்க, சரியா? உடல் ஆரோக்கியம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும் அப்படின்னாலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படும். பெண்கள் பெண்களுக்கு கொஞ்சம் மனசில் குழப்பம் வந்து போகும். கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு கொஞ்சம், அதுவும் இந்த கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னா கேர் எடுத்துக்கணும் உடம்ப, சரியா? உடம்புல எதுவும் சின்ன இது இருந்ததுன்னா தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுறது ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். என்னடா அது ஜென்மராசியில் இருக்குது சனீஸ்வர பகவான், இவர் என்ன இப்படி சொல்கிறாரே அப்படின்னு. எப்போவுமே அடுத்ததுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதம் முன்னாடியே ஒரு அவரோட வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிருவார், சரியா? இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போகிறோன்னு எல்லாருக்குமே நான் சொல்லிட்டேன். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களாலும் சரி, உள்நாட்டில் வசிக்கிற யாராக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போகிறோம். ஆனால் இந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அவங்க எதிர்பார்க்கிறபடி, அவங்க ரொம்ப நாளாக என்ன எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும். சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் கவனமாக இருந்தாலே வெற்றி தான். கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அப்படியே நிறைய பயணங்களை மேற்கொள்ளுங்க, உங்களுக்கு தேவையான உயர்வு ஆட்டோமேட்டிக்காக வரும். மக்களின் செல்வாக்குனாலே உங்களுக்கு உயர்வு கண்டிப்பாக வரும். ஆக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் ராசிநாதனைத்தான் கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் தான் செலவாளி, உங்களுக்கு செலவை வைக்கிறவரும் அவர் தான், கரெக்டாக விரையாதிபதியும் அவர் தான், ராசிநாதனும் அவர் தான். அதனால் சனீஸ்வர பகவானை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர் பிடிச்சாதான் கஷ்டம். ஏழரை பிடிச்சிருத்தோம்பாங்க பாருங்க, அதுமாரி ஏழரை அவர் பிடிக்கக்கூடாது, அவர் பிடிச்சிட்டார். ஆனால் நீங்கள் அவர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். எல் தீபம் ஏற்றுங்கோ, காயத்ரி மந்திரம் சொல்லுங்கோ, சனி பகவான் காயத்ரி மந்திரம், அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் விரையாதிபதியும் உங்கள் ராசிநாதனும் ஆகிய சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி ஆகியும் நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களும் அருமையான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.